Tubetamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி காரணமாக சீனாவின் பொருளாதாரத்தில் பெரும் தள்ளாட்டம். வங்கிகளில் இருந்து 500 பில்லியன் ஜென்னுக்கு மேல் உருவி எடுக்க வேண்டிய நிலை. சிரியாவினுடைய தற்காலிக அதிபர் சிறுபான்மை மக்களை அதிகமாக உள்ளடக்கி புதியதொரு தற்காலிக அரசை உருவாக்கி இருக்கின்றார். ஆச்சரியம் என்று வெளிநாடுகளில் கருத்து. பிரான்சினுடைய கடும்போக்கு அரசியல்வாதி மரீனா லீபென்னுக்கு விழுந்திருக்கின்ற 4 ஆண்டுகால சிறை ஐரோப்பாவில் இருக்கின்ற கடும்போக்குவாதிகளினுடைய வயிற்றில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. லித்துவேனியா நாட்டில் காணாமல் போன 4 அமெரிக்க படைகளில் 3 பேருடைய உடலங்கள் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றன. பின்னணியில் இருந்து கைவரிசை காட்டியது யார்? லித்துவேனியாவில் ரஷ்யா சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பதாக நேற்றைய செய்திகள் தெரிவித்திருந்தன. உக்ரைன் நாட்டிற்கு ஸ்வீடன் 16 பில்லியன் ஸ்வீடிஷ் குரோனர்களும் ஹொலந்து நாடு 15 பில்லியன் டேனிஷ் குரோனர்கள் அளவிலான பணமும் வழங்கி இருக்கின்றது உக்ரைனுடைய அடுத்த கட்ட போருக்காக. காலை நேரம் உலக மக்களின் கதவுகளை தட்டிய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதார தடை சீனாவிற்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி கூறினாலும் கூட ஐரோப்பிய நாடுகளில் வெளியாகி இருக்கும் செய்தி, அமெரிக்க அதிபர் அனைத்து சீன பொருட்களுக்கும் 20% வரி விதித்த காரணத்தினால் இப்பொழுது அந்த இடைவெளி சீன பொருளாதாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்த தொடங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொனால்ட் ட்ரம்பின் வரி காரணமாக அமெரிக்காவிற்குள் வருகின்ற சீன பொருட்களினுடைய விலை ஒரு சுற்று உயர்ந்துவிட்டது. இந்த விலையில் பொருட்களை விற்பனை செய்ய முடியாது. இதற்கு மாற்று வழி என்ன? சீனா அங்கிருந்து அனுப்பும் பொருட்களினுடைய விலையை குறைக்க வேண்டும் என்று அமெரிக்க விற்பனையாளர்கள் சீனாவிற்கு தொடர் நெருக்கடிகளை வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற விலையில் மக்கள் சீனாவினுடைய பொருட்களை வாங்க மாட்டார்கள் என்று அவர்கள் சீனாவிற்கு அழுத்தம் கொடுக்கின்றார்கள். ஆனால் சீனாவில் நிலைமை அப்படி இல்லை. சீனாவினுடைய தொழிற்சாலைகள் இப்பொழுது பெரும் பொருளாதார நெருக்கடியில் தள்ளாடி கொண்டிருக்கின்றன. இப்போதைய சூழ்நிலையில் பொருட்களை அதிக விலைக்கு விற்றால் மட்டுமே சீன தொழிற்சாலைகளை சீராக கொண்டு நடத்த முடியும். அப்படியான நிலையில் சீன பொருட்களினுடைய விலையை குறைப்பது என்பது இப்பொழுதே குறைந்த விலையில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற சீன தொழிற்சாலைகளுக்கு இது பெரும் தள்ளாட்டமான ஒரு சூழ்நிலையாக மாறியிருக்கின்றது. ஐரோப்பாவும் இப்பொழுது வரி சுவர் ஒன்றை கிளப்பி இருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவில் இருக்கின்ற அதே பிரச்சனை சீன பொருட்களுக்கு ஐரோப்பாவிலும் இருக்கின்றது. இந்த நிலையில் உள்நாட்டில் பொருளாதார பிரச்சனையில் தள்ளாடுகின்ற சீன நிறுவனங்கள் இந்த சர்வதேச தடகள சூழ்நிலையை எப்படி சமாளிக்கப் போகின்றது என்பது தெரியவில்லை. சீனாவினுடைய பொருளாதார வளர்ச்சி இப்பொழுது வெறும் 5% இருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய முந்தைய ஆட்சி காலத்தில் சீனாவினுடைய பொருளாதாரம் ஆரோக்கியமாக இருந்ததனால் அவருடைய வரி யுத்தத்தை வெற்றிகரமாக சந்தித்த சீனா இப்பொழுது பொருளாதார தள்ளாட்டமான சூழ்நிலையில் வரி யுத்தத்தையும் சந்திக்க முடியாத நெருக்கடி இருக்கின்றது. சீன தொழிற்சாலைகளை நடத்துவது கடினமான ஒரு சூழ்நிலை என்பது இதனுடைய கருத்தாகும். ஐரோப்பாவிலும் இது போன்ற வரிச்சுமை கிளம்பியுள்ளதாலும் ஐரோப்பிய பொருட்களுக்கும் அமெரிக்க சந்தையில் சீனாவினுடைய பொருட்களை போன்ற சிக்கல் ஏற்பட்டு இருப்பதனாலும் சர்வதேச ரீதியாக ஒரு பெரும் பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. எந்த பக்கத்தாலும் பொருட்களை விற்க முடியாத ஒரு நெருக்கடி காணப்படுகின்றது. இப்போது சீனாவிற்கு கடைசியாக எஞ்சி இருப்பது ரஷ்யா தான். சீன பொருட்கள் எல்லாம் இப்பொழுது ரஷ்யாவிற்குள் கொட்டுப்பட்டு கொண்டிருக்கின்றன. ரஷ்யா இதனால் சிறிய அளவு வரியை உயர்த்தி இருக்கின்றது. சீனாவினுடைய கார்கள் உக்ரைன் போருக்கு பின்னதாக ரஷ்யாவில் 7 மடங்கு அதிகமாக இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. சீன கார்களை வாங்குவதற்கு இப்பொழுது ரஷ்யா தான் முன்னணியாக இடம் பிடித்திருக்கின்றது. இந்த நிலையில் உலகத்தின் அதிக சனத்தொகை கொண்ட சீனா உள்நாட்டில் விற்பனையை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற நிலை இருக்கின்றது. ஆனால் அதுவும் முடியாது. ஏற்றுமதி வருமானம் குறைந்திருக்கின்ற பொழுது உள்நாட்டு மக்களினுடைய கொள்வனவு சக்தி குறைவாக இருப்பதனால் சீனாவினுடைய உள்ளூர் சந்தையும் ஆரோக்கியமானதாக இல்லை. பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற திடீர் பற்றாக்குறையை நிரவல் செய்வதற்கு சீனாவினுடைய வங்கிகளில் இருந்து 520 பில்லியன் ஜென்களை இழுத்தெடுத்து இந்த இடைவெளியை நிரவல் செய்ய வேண்டியதாக மாறியிருக்கின்றது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் நாடு வட்டி வீதத்தை குறைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. சீனாவினுடைய சமூக பாதுகாப்பு வலை மிக பெருந்தொகையான மக்களை பாதுகாக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதற்காக ஒதுக்கப்பட வேண்டிய தொகை பகாசுர தொகையாக இருக்கின்றது. சீனாவினுடைய ஓய்வூதிய பணம், பாடசாலைகளுக்கான கொடுப்பனவு, முதியோர் கொடுப்பனவு என்று ஏராளம் கொடுப்பனவுகள் இதனால் பெரும் நெருக்கடியையும் கழுத்து இறுக்கத்தையும் சந்தித்திருக்கின்றன. இந்த பாதிப்பானது நீண்டகால அடிப்படையில் சீனாவிற்கு பெரும் பிரச்சனையாக மாறும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் சீனாவினுடைய டிக்டாக் அமெரிக்காவில் மிகச் சிறப்பாக போய்கொண்டிருக்கின்றது. அதை தனக்கு விற்பனை செய்ய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொடர் அழுத்தத்தை சீனாவிற்கு கொடுத்து வருகின்றார். 5% பொருளாதார வளர்ச்சியில் 50க்கு மேற்பட்ட நெருக்கடிகளை சீனா எப்படி சமாளிக்கப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் இந்த இடத்தில் இந்தியா அமைதியாக இருந்து புத்திசாலித்தனமாக நடப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் பாராட்டியதாக இந்திய செய்தி ஒன்று கூறுகின்றது. இதேவேளை லித்துவேனியா நாட்டில் ரஷ்யாவினுடைய படைகளினுடைய உடல் ரீதியான ஆக்கிரமிப்பு மிரட்டலும் சீனாவினுடைய சைபர் மிரட்டலும் அங்கிருக்கும் 6000 வரையான நேட்டோ படைகள் பயிற்சிக்காக வெளியே செல்லுகின்ற பொழுது கண்காணிக்கப்படுகின்றார்கள் என்றும் நேற்று டென்மார்க்கினுடைய பெண் ஜெனரல் மேயர் குறிப்பிட்டது கவனிக்கத்தக்கது. இப்பொழுதுதான் உண்மை வெளியாகி இருக்கின்றது. 4 அமெரிக்க படை வீரர்கள் அங்கு காணாமல் போயிருக்கின்றார்கள் பயிற்சியின் பொழுது. இப்பொழுது அவர்களில் 3 சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களினுடைய மரணத்திற்கு காரணம் என்ன, பின்னணியில் இருந்தது யார் என்பது தெரியவில்லை. லித்துவேனியா நாட்டில் ரஷ்யாவை விட சீனாவினுடைய ஆக்கிரமிப்பும் சைபர் ரீதியாக அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தி வெளியான நிலையில் இப்படி ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. 1000 அமெரிக்க படைகள் லித்துவேனியா நாட்டில் நேட்டோ அமைப்பில் இப்பொழுது இருக்கின்றார்கள்.
சிரியாவினுடைய அதிபர் அகமட் அல் ஜாரா இப்பொழுது புதிய தற்காலிக அரசு ஒன்றை அமைத்திருக்கின்றார். இந்த அரசில் சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்கள், முன்னாள் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய அலாவிச மத பிரிவை சேர்ந்தவர்கள் மற்றும் குர்டிஸ்தானியர்களுக்கு முக்கிய இடங்களை கொடுத்திருக்கின்ற காரணத்தினால் இந்த அரசு பாராட்டுதலை பெற்றிருக்கின்றது. வெளிநாட்டில் இருக்கின்ற சிரியர்கள் இனி தங்களுடைய நாடுகளுக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். சிரியாவில் இப்பொழுது எரிபொருள் விலை குறைவாகவும் பொருட்களினுடைய விலை குறைவாகவும் இருப்பதனால் திரும்புவதற்கு பொருத்தமான ஒரு தருணம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் சர்வதேச ரீதியாக பசார் அல் ஆசாட் காலத்தில் போடப்பட்ட தடைகள் இப்பொழுதும் விலத்தப்படாமல் இருப்பதனால் பொருளாதாரம் மூச்செடுக்க முடியாமல் இருக்கின்றது என்பது உண்மைதான். அதையும் மாற்றியமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் கிளம்பியிருக்கின்றன. பிரான்சினுடைய கடும்போக்கு வலதுசாரி அரசியல் தலைவர் மரீனா லீபென் ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் இருந்து பெற்ற பணத்தை தவறான முறையில் தன்னுடைய கட்சி நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பயன்படுத்தாத காரணத்தினால் உண்டான விசாரணைகளில் குற்றவாளியாக காணப்பட்டு 4 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றார் என்றும், இதில் 2 ஆண்டு காலம் அவர் சிறை தண்டனை அனுபவிக்காமல் காலில் கண்காணிக்கின்ற கேமராவை பூட்டியபடி இருக்க வேண்டும் என்கின்ற நிலை ஏற்பட்டிருப்பதனால் எதிர்வரும் 2027 ஆண்டு தேர்தலில் இவர் போட்டியிடுவதில் பலத்த சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இவர் மீது வழங்கப்பட்ட தீர்ப்பை மேன்முறையீடு செய்ய இருப்பதாக இவருடைய சட்டத்தரணி குறிப்பிடுகின்றார். இவர் மீது விழுந்த இந்த தீர்ப்பானது பிரான்சிய ஜனநாயகத்தின் மீது விழுந்த அடி என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் மரீனா லீபெனுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஐரோப்பாவில் இருக்கின்ற கடும்போக்கு அரசியல்வாதிகள் அவருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். இவர்களில் ஒருவர் விக்டர் ஓர்பான், இன்னொருவர் இத்தாலியினுடைய உதவி பிரதமர் மட்டியோ சல்வினி, இன்னொருவர் ஹொலந்து நாட்டில் இருக்கும் கடும்போக்கு அரசியல்வாதி என்று இவர்களுடைய குரல்கள் மரீனா லீபெனுக்கு ஆதரவாக கிளம்பிக் கொண்டிருக்கின்றன. இவர் மீது விழுந்த தீர்ப்பானது அரசியல் பழிவாங்கல் என்று கூறினாலும் எப்படி பழிவாங்கல் என்பதை நிறுவ முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நீதிபதி கூறுகின்ற பொழுது இந்த தீர்ப்பு மிகச் சரியானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பிரான்சினுடைய சோசலிச கட்சி நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. மரீனா லீபெனுடைய கட்சி மிகப்பெரிய கட்சி, இதனால் ஆர்ப்பாட்டங்கள் பெரிய அளவில் ஆரம்பிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் நாட்டுக்கு அமெரிக்காவினுடைய உதவிகள் தடங்கல் பட்டிருக்கின்ற நிலையில் சுவீடன் நாடு உக்ரைனுக்கு 16 பில்லியன் சுவீடிஷ் குரோனர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இதில் 9 பில்லியன் சுவீடிஷ் குரோனர்கள் ஆயுதங்கள் வாங்குவதற்கு பாவிக்கலாம். போலந்து நாடு 15 பில்லியன் டெனிஸ் குரோன் பெறுமதி அளவிலான பணத்தை வழங்கியிருக்கின்றது. இதில் 3.7 பில்லியன் குரோனர்களை ஆளில்லா விமானங்களை உருவாக்குவதற்கு உக்ரைன் பாவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு சென்று கொண்டிருக்கின்ற இந்த உதவிகள் யுத்தத்தை தொடர்வதற்கான உதவிகளே அல்லாமல் யுத்த நிறுத்தத்திற்கான உதவிகள் அல்ல என்பது கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.